சென்னையிலே மிகப்பெரிய உழைப்பாளர் சிலையை நாம் பார்க்கிறோம். அந்த உழைப்பாளர் சிலை அங்கு வந்ததனுடைய வரலாற்று பின்னணி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சென்னை கவின் கல்லூரியினுடைய முதல்வராக தேவி பிரசாத் ராவ் என்பவர் பணிபுரிகிறார். அவர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு நீண்ட நாளாக ஒரு கனவு, உழைப்பாளர் சிலை ஒன்றை வடிவமைக்க விரும்புகிறார். அந்த காலத்தில் புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி சிலைகளை வடிவமைப்பதிலே பிரசித்தி பெற்றவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சிற்பி ரோடின் ஆவார். அவரது யுக்தியை பயன்படுத்தி உழைப்பாளர்களின் உழைக்கும் மாதிரியான ஒரு சிலையை வடிவமைத்து காட்டினார் தேவி பிரசாத் ராவ். அவர் தன்னுடைய கல்லூரியிலே நடைபெற்ற கண்காட்சியிலே அந்த சிலையை வைத்திருந்தார். மாணவர்கள், பெற்றோர்கள் அத்துணை பேரும் அதனை பார்த்து பரவசப்பட்டு பாராட்டினார்கள். அந்த கண்காட்சியை பார்வையிட்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், இந்த உழைப்பாளர் சிலை உங்களுடைய கல்லூரியிலே இருக்கும் என்று சொன்னால் உங்களுடைய இங்கே பயிலக்கூடிய மாணவர்கள், மாணவருடைய பெற்றோர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். இதனை நான் மெரினா கடற்கரையிலே நிறுவுகிறேன், உலக மக்கள் அத்துணை பேரும் பார்க்கட்டும் என்று சொல்லி மெரினா கடற்கரை சாலையிலே இந்த உழைப்பாளர் சிலையை நிறுவிய பெருமை காமராஜர் அவர்களுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே வடிவமைக்கப்பட்ட சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே காமராஜர் அவர்களால் மெரினா கடற்கரையிலே அந்த உழைப்பாளர் சிலை இன்னும் உழைத்து கொண்டே இருக்கிறது. உழைப்பாளர் தினத்திலே உழைப்பாளர்களை போற்றுவோம், அவர்களை வாழ்த்துவோம், அவர்களுடைய வாழ்வும் வளம் பெறட்டும். நன்றி, வணக்கம்.